Chennai Silks Aadi sale தள்ளுபடி Up to fifty percent.
Chennai Silks in Aha Oho Aadi sale.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
தெறிக்க விடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே உள்ள சுப்பையாபுரத்தில் அரசு Tasmac கடை ஒன்று செயல்பட்டு வருகிறது. இதை ஒட்டியுள்ள Tasmac பாரில் கடந்த பதிமூன்றாம் தேதி மதியம் அண்ணா நகரைச் சேர்ந்த ரவுடி அண்ணாமலை என்பவர் தனது நண்பருடன் மது அருந்த சென்றுள்ளார். அப்போது அங்கு ஏற்கனவே மது அருந்திக் கொண்டிருந்த ரியல் எஸ்டேட் புரோக்கர்களான இருவரிடம் அண்ணாமலையும் அவரது நண்பரும் பணம் கேட்டு தகராறில் ஈடுபட்டுள்ளனர். அந்த நேரத்தில் இரு தரப்பினருக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்படவே திடீரென கைகலப்பாக மாறி ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். இதில் ஆத்திரமடைந்த ரவுடி அண்ணாமலை தனது இடுப்பில் மறைத்து வைத்திருந்த கத்தியை உருவி அங்கிருந்த ரியல் எஸ்டேட் புரோக்கர் ஒருவரை வெட்ட பாய்ந்தார். நல்வாய்ப்பாக அவர் சற்று விலகியதால் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இருந்தபோதும் கொலைவெறியில் இருந்த அண்ணாமலை பாரில் இருந்த பொருட்களை கத்தியால் வெட்டி சேதப்படுத்தியுள்ளார். இதை பார்த்து பதறிப்போன குடிமகன்கள் ஆள விடுங்க சாமி என்ற தோரணையில் தாங்கள் வைத்திருந்த மது பாட்டில்களுடன் பின்வாசல் வழியாக ஓட்டம் பிடித்தனர். இத்தகைய சூழலில் நொடிக்கு நொடி இந்த பிரச்சனை பூதாகரமாக வெடிக்கவே Tasmac ஊழியர்களும் கடையை பூட்டிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டனர். பின்னர் இந்த சம்பவம் குறித்து பார் உரிமையாளர் ராஜா தூத்துக்குடி சவுத் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் கடையில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி ரவுடி அண்ணாமலையை தீவிரமாக தேடி வந்தனர். அப்போது அதே போலீஸ் ஸ்டேஷன் அருகே உள்ள ஒரு பெட்டிக்கடையில் அமர்ந்து அண்ணாமலை மது குடித்துக் கொண்டிருந்துள்ளார். இதை நோட்டமிட்ட போலீசார் அவரை உடனடியாக கைது செய்து காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். தொடர்ந்து அவரிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு அண்ணாமலையை கைது செய்து சிறையில் அடைத்து தப்பியோடிய அவரது நண்பரையும் தேடி வருகின்றனர். ஏற்கனவே கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு இதே Tasmac பாரில் மது குடித்துக் கொண்டிருந்த ஒரு அரசு அதிகாரியிடம் ரவுடி அண்ணாமலை பணம் கேட்டு மிரட்டி பீர் பாட்டிலால் தாக்கினார். தற்போது மீண்டும் அதே பாரில் கத்தியுடன் வந்து பணம் கேட்டு தகராறில் ஈடுபட்டதாக காவல்துறையினர் கைது செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.